அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இது ஒரு உண்மை சம்பவம். அல்கமா என்றொரு மனிதர் இருந்தார். அவர் தொழுகை, நோன்பு மற்றும் எல்லா அமல்களிலும் மிகவும் பேணுதலாக இருப்பவர். இப்படி இருக்கையில் அவரின் மரண சமயம் அவரை நெருங்கியது. அப்பொழுது அவருக்கு கலிமா ஷஹாத் நினைவு செய்யப்பட்டும் அதனை சொல்ல அவருக்கு நா எழவில்லை. அல்கமா அவர்களின் மனைவியார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு ஒரு ஆளை அனுப்பி இச்செய்தியை அறிவித்து வர செய்தார்கள். நாயகம் அவர்கள் அல்கமாவிற்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா அல்லது இல்லையா என வினவியதற்கு உயிரோடுதான் இருக்கிறார்கள் என தெரிய வந்தது. மேலும் அவர்கள் அல்கமாவின் மீது வெறுப்பு கொண்டிருக்கிறார்கள் எனவும் தெரிய வந்தது. நாயகம் அவர்கள் அல்கமாவின் பெற்றோர்களிடம் ஒரு ஆளை அனுப்பி தாம் அவர்களை சந்திக்க விரும்புவதாகவும் நீங்கள் என்னிடம் வருகிறீர்களா அல்லது நான் உங்களிடம் வரவா என அறிவித்து வரும்படி கூறினார்கள். அல்கமாவின் வயது முதிர்ந்த தாயார், என் தாய் தந்தையர் தங்கள் மீது அர்ப்பணமாவதாக, உங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்க விரும்பவே இல்லை என கூறி தாமே நபி அவர்களை சந்திக்க வந்தார்கள். அவர்கள் அல்கமாவின் நிலையை குறித்து விளக்கினார்கள். அல்கமா மிகவும் நல்ல மனிதர், தொழுகையிலும் நோன்பிலும் தஹஜத் தொழுகையிலும் பேணுதலாக இருக்கக்கூடியவர். ஆனால் தம் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு எனக்கு அடிபணிவதில்லை. அதனால்தான் நான் அவர் மீது வெறுப்பாக உள்ளேன் என தாயார் கூறினார். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் மகனாரின் குற்றங்களை மன்னித்து விடுவீர்களானால் அது உங்களுக்கு மேலானதாக இருக்கும் என கூறினார்கள். ஆனால் அல்கமாவின் தாயார் மறுத்துவிட்டார். உடனே நபி அவர்கள் ஹல்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இப்பொழுதே விறகு கொண்டு வாருங்கள், நெருப்பை மூட்டி அதில் அல்கமாவை தூக்கி போட்டு எரித்து விடுங்கள் என கட்டளையிட்டார்கள். இதனை கேட்ட அந்த அம்மையார் மிகவும் கலக்கமடைந்தார். என்ன, என் மகனை நெருப்பிலிட்டு பொசுக்க போகிறீர்களா என பதறி வினவினார்கள். அதற்கு நபி அவர்கள், ஆம், அல்லாஹுடைய வேதனைக்கு முன்பாக இந்த வேதனையெல்லாம் சாதாரணமானதுதானே. மேலும் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் எதுவரை அவர் மீது வெறுப்பாக இருக்கிறீர்களோ அதுவரை அவருடைய தொழுகை எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என கூறினார்கள். இதனை கேட்ட அம்மா, நான் உங்களுக்கும் இன்னும் இந்த மனிதர்களுக்கும் சாட்சி கூறுகிறேன், நான் அல்கமாவின் தவறுகள் அனைத்தையும் மன்னித்து விட்டேன் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிடம் பிரசங்கம் செய்து கொண்டு, அல்கமாவின் வாயிலிருந்து களிமா வெளிப்பட்டதா இல்லையா பாருங்கள் என கேட்க, அல்கமாவின் வாயிலிருந்து களிமாவும் வந்துவிட்டது என அம்மனிதர்கள் கூறினார்கள். மேலும் களிமாவை கூறிக்கொண்டே மரணித்தும் விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாயகம் அவர்கள் அல்கமாவை குளிப்பாட்டி கபனிடும்படி கட்டளையிட்டார்கள். பிறகு ஜனாசாவுடன் தாமும் சென்றார்கள்.
அல்கமாவின் அடக்கத்திற்கு பிறகு அங்கு கூடியிருந்த முஹாஜிரின்களையும் அன்சாரிகளையும் நோக்கி, எந்த மனிதர் தம் பெற்றோருக்கு மாறு செய்வாரோ அல்லது அவர்களுக்கு கஷ்டங்களை சேர்ப்பாரோ அவரின் மீது அல்லாஹு தாலாவுடைய சாபம் உண்டாகிவிடும், மலக்குமார்களின் சாபமும் உண்டாகிவிடும், இன்னும் எல்லா மனிதர்களின் சாபமும் உண்டாகிவிடும். அல்லாஹு தாலா அவருடைய எந்த நல் அமல்களையும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, எதுவரை என்றால் அவர் அல்லாஹ்விடம் தௌபா செய்து கொள்ளும் வரை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது போன்ற உண்மை சம்பவத்தை கேட்கணுமா? அப்ப எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.